இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, சூழலியல் பற்றி இன்று அதிகமாக பேசப்படுகிறது. குவலய வெப்பமடைதல், மெரைன் ஈகோசிஸ்டம், எப்படி கடல் நீர் மட்டம் உயர்ந்து கொண்டு வருகிறது, சுனாமிக்கள் உருவாகின்றன, இன்னும் புகை மண்டலங்கள் எழுவதாலும் ஏனைய கரியமில வாயு வெளிப்பாடுகளாலும் என்னென்ன எதிர்விளைவுகள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதை பற்றி அதிகமாக இன்று பேசப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் அவை என்று மட்டுமல்ல, உலகத்தினுடைய மிகப்பெரிய நாடுகளெல்லாம் it's global emergency, உலகு சார்ந்த ஒரு அவசர நிலை என்று பிரகடனம் செய்து அதற்கான திட்டங்களை வகுத்து வருகின்றார்கள். உண்மையில் துரதிருஷ்டவசமாக நம்ம இன்னைக்கு ஆங்கில மொழியில் ஒன்றை நீங்கள் அறிவு சார்ந்து வெளிப்படுத்தினால்தான் அந்த அமைப்பிற்கு அந்த கருத்திற்கு ஒரு ஏற்புமையும் அங்கீகாரமும் கிடைக்கிறது. தமிழர்களினுடைய உலகியல் நெறி, ஆங்கிலத்திலே காஸ்மாலஜி என்பது திணை சார்ந்த ஒரு காஸ்மாலஜி தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அது சார்ந்து நீங்க எல்லாம் அந்த முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், அந்த காலங்களை நம்முடைய மூதாதையர்கள் வகுத்திருந்த விதம், அதே போல எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டும், அந்த வாழ்வியல் தன்மைகளை கூட இப்போ கூடலும் கூடல் நிமித்தமும், ஊடலும் ஊடல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் என்றெல்லாம் வாழ்வியலை கூட இந்த திணைகளை சார்ந்துதான் நம்முடைய மக்கள் நிலத்தையும் இயற்கையும் சார்ந்துதான் அமைத்திருக்கிறார்கள். இது யாருமே இன்னைக்கு ஒரு தமிழ் காஸ்மாலஜி, தமிழ் உலகியல் வாழ்வியல்ங்கிறத உலக அளவில் இன்னைக்கு ஹார்வர்ட்லேயோ ஆக்ஸ்போர்ட்லேயோ அந்த அறிவுலகத்தில் வரலைங்கிறது ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். உண்மையில் ஹைலி அட்வான்ஸ்டு விஷன் ஆஃப் ஒரு காஸ்மாலஜி என்றால் தமிழர்களினுடைய வாழ்வியல். இந்த ஆங்கிலத்தில் இவற்றையெல்லாம் உரிய விதத்தில் ஒரு அகடமிக் டிசிப்ளினோடையும் ரிகரோடையும் கொண்டு வரலைங்கிறது நம்முடைய ஒரு குறையாக இருக்கலாம். இன்னைக்கு யாராவது இதெல்லாம் எடுத்து செய்ய முன் வரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இப்போ இதில் உண்மையில் இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் அவை, உலகத்தினுடைய ஏனைய சூழல் அமைப்புகள் இயற்கையை பற்றி எத்தனையோ பிரகடனங்களை செய்திருக்கின்றன. ஆனால் ஐங்குறு நூறில் ஒரு பிரகடனம் வரும். இப்போ நினைச்சாலும் அது மெய்சில் இருக்க வைக்கக்கூடிய பிரகடனம். இதை விட ஒரு பிரகடனத்தை யாராவது இதுவரைக்கும் உலகத்தில் சூழலியலை பற்றி சொல்லியிருக்காங்களா, என்வாயன்மெண்ட்டை பற்றின்னு? ரெண்டு வரி பாட்டு தான். மரம் சா மருந்தும் கொளார் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் உடல் நோய்வாய்ப்பட்டு உயிர்க்காக போராடி கொண்டிருக்கிறார். வைத்தியர் வருகிறார். வந்து அவர்கள் வீட்டிற்கு முன்னால் நிற்கின்ற ஒரு அபூர்வ மரம், அந்த மரத்தை வெட்டி அதனுடைய ஆணி வேர்களை அறுத்தெடுத்து கஷாயமாக்கி கொடுத்தால் இவர் உயிர் பிழைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இப்போ உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்ற அந்த மனிதர் சொல்லுகிறார், அதுதான் இந்த பாட்டு. என்ன சொல்றாருன்னா, என் வீட்டிற்கு முன்னால் நிற்கின்ற அந்த அபூர்வ மரத்தினுடைய இலைகளை பறித்தெடுத்து என் நோய் குணமாகும் என்றால் இலைகளை பறித்தெடுங்கள். அந்த மரத்தினுடைய காய் கனிகளை கவர்ந்தெடுத்து அதனால் கஷாயம் செய்து நான் குடித்து என் நோய் குணமாகும் என்றால் தயவு செய்து காய்கனிகளை நீங்கள் பறித்து இடுங்கள். ஆனால் அந்த மரத்தை வெட்டி கொன்றுதான் என் நோய் குணமாகும் என்றால் நான் சாகிறேன், அந்த மரம் உயிரோடு நிற்கட்டும். மரம் சா மருந்தும் குளார். இதை விட சூழலியலுக்கான ஒரு பிரகடனத்தை உலகத்தில் வேறு எந்த மொழியில் பதிவு செய்திருப்பதாக யாராவது காட்டினால் நான் உண்மையிலே தலைவணங்குகிறேன். வேறு எந்த மொழியில் இல்லை. ஏறக்குறைய 1800 அல்லது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மரத்தை வெட்டித்தான் என்னுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நான் செத்து போகிறேன், அந்த மரம் உயிர் வாழட்டும் என்று சொன்ன இயற்கையின் மக்கள்தான் தமிழ் மக்கள். நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.